அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வருடம் தான் இந்த 3 பெயர்ச்சியும் ஒரே வருடத்திலே நடக்குது. ஆச்சரியமா நடக்குது. மேஷராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி 12ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும். நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கிறது இதெல்லாம் தான் சனி பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். அடுத்ததாக குரு பெயர்ச்சி மே 15ஆம் தேதி. ரெண்டாவது விஷயத்தை எடுத்துப்போம். சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் பார்த்துட்டோம். சனி ஆக இந்த 11ஆம் வீட்டில் ராகு மாதிரி 6ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். கேது 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம் போன்ற உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம பார்க்குறோம் என்னன்னா, என்ன குருஜி நீங்க சனி பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, குரு பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க, ராகு கேது பயிற்சினா ஒரு மாதிரி சொல்றீங்க அப்படின்னு நீங்க நிறைய பேர் வருத்தப்படுறதை நான் காதால கேட்கிறேன். அதாவது ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இந்த வருடம் தான் இந்த 3 பெயர்ச்சியும் ஒரே வருடத்திலே நடக்குது. ஆச்சரியமா நடக்குது. இதுல சனி சில நேரங்கள்ல சில ராசிகளுக்கு அள்ளி கொடுப்பார், சில நேரங்கள்ல குரு அள்ளி கொடுப்பார், சில நேரங்கள்ல ராகு கேது அள்ளி கொடுப்பார். யாராவது ஒருத்தர் நல்லது பண்ண போறாங்க அல்லது ஒருத்தர் கெடுதல் பண்ண போறாங்க. ஸோ அப்போ தனித்தனியா பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் தான் வரும். என்ன வரும்னா, சனி என்ன தருவாரு, குரு என்ன தருவாரு, இவர் இங்க தருவாருங்கிறீங்க, அங்க தரமாட்டாருங்கிறீங்க, மாத்தி மாத்தி சொல்றீங்களே போன்ற எண்ணங்கள் நிறைய நிறைய பேர் சொல்றீங்க. மாத்தி மாத்தி சொல்றீங்களே. மாத்தி மாத்தி சொல்லலை சார். சனி பெயர்ச்சியை பேஸ் பண்ணி சொல்லும்போது அப்படி, குரு பெயர்ச்சியை பேஸ் பண்ணி சொல்லும்போது இப்படி, ராகு கேது பேஸ் பண்ணி சொல்லும்போது இப்படி. ஆக நம்ம எல்லாரையும் கம்பைண்டா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரே டப்பால போட்டு இதுதாங்க உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்றதுதான் இந்த பதிவோட நோக்கம். இது ஒண்ணு பார்த்தா போதும், வேற எந்த பயிற்சியும் பார்க்க தேவையில்ல. Right, okay. அவ்வகையில மேஷராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்? 3 கிரகங்களையும் வச்சு அனலைஸ் போயிடலாம். ரைட்டா? முதன் முதல்ல நடக்க போறது என்ன? சனி பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கிறது. ஸோ சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லா தெரியும். As you know well என்ன அப்படின்னா, 12ஆம் வீட்டிற்கு உங்களுக்கு சனி பகவான் வருகிறார். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகும்போது விரயஸ்தானத்துக்கு சனி வருவதால் நிறைய விரயங்கள் எல்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு குழப்பம், என்ன குருஜி நான் வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 தான் சனி பெயர்ச்சின்னு சொல்றாங்களே அப்படின்னு. திருக்கணிதப்படி மார்ச் 29 தான் நம்ம பார்க்குறோம். நம்ம திருக்கணிதத்தை தான் ஃபாலோ பண்றோம். ஸோ வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் அந்த கதையை விடுங்க. திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சனி பகவான் இப்படி பெயர்ச்சி ஆகும் பொழுது என்ன ஆகிறது என்றால், இந்த இதுக்கு வந்து மீனராசியில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். 12ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது நிறைய விரயங்களை தருகிறார். ஜெயில், அபவாதம், கேஸு, பிரச்சனை, தண்டனை எல்லாத்தையும் தருவார். ஸோ அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி 12ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறது ஒன்று தான், ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏன் யார் வந்து போலீஸை பார்த்து பயப்படணும், திருட்டு பயப்படணும், நம்ம பயப்பட தேவையில்லை. ஸோ சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறது, தாறுமாறான விஷயங்களை சமூக வலைதளங்கள்ல தேவையில்லாத பகிர்றது போன்ற விஷயங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க you are under surveillance, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. 12ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்பொழுது விரயங்களை வெகுவா குறைப்பார்னு சொன்னேன். சனி அவரோட ஸ்டைலில் விரயங்களை குறைப்பார். எப்படி குறைப்பார்? தேவையில்லாத, நான் அதை சொல்லியிருந்தேன், ஆன்லைன் ஆர்டர் பண்றது, இந்த டிராவல் பண்றது, இது எல்லாத்தையும் குறைப்பார். எது நிதர்சனமான பிராக்டிக்கலான விஷயங்களோ அதுல உங்களை பண்ண வைப்பார். எதுக்கு இந்த படோடோபம், எதுக்கு இந்த ஆடம்பரம் அப்படிங்கிற சிந்தனையை உங்களுக்கு கொடுப்பார். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இல்லற சுகங்கள்ல இருக்க பிரச்சனைகளை சரி பண்ணுவார். ஸோ 12லிருந்து 12 1 2 ஒரு ரெண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். பணம் வருவதற்கான வழிகளை மாசான ஒரு 10,000 எடுத்து ஓர வைங்க, அதை இப்படி சேமிச்சுட்டே வாங்க, இப்படி போன்ற ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சேமிப்பினுடைய அருமையை சொல்லுவார்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்க்கிறதால் மேஷராசிக்காரங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து சத்ருக்கள், அதாவது ரண ருண ரோக சத்ருஸ்தானம்னு பேரு, வியாதி கடன் கஷ்டமெல்லாம் சரியாகும்னு சொல்லியிருந்தேன். அதே சனி பகவான் 10ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்யஸ்தானம். அதிர்ஷ்டத்தை வச்சு தொழில் பண்றவங்களுக்கெல்லாம், அதாவது வந்து பணமே பணத்தை சம்பாதிக்கும் என்பது போன்ற விஷயங்கள் எல்லாம், அதாவது ஷேர் மார்க்கெட்டு, இந்த இதில் இன்வெஸ்ட் பண்றது போன்ற கிரிப்டோ கரன்சி, அந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப நற்காலம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதெல்லாம் தான் சனி பெயர்ச்சியால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள். அடுத்ததாக குரு பெயர்ச்சி மே 15ஆம் தேதி ரெண்டாவது விஷயத்தை எடுத்துப்போம். சனி பெயர்ச்சியினுடைய பலன்கள் பார்த்துட்டோம். சனி ஆக உங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் பண்ண போறது இல்லை. சனி உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றாரு, என்னன்னா தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க, தேவையில்லாத விஷயத்துல கையெழுத்து போடாதீங்கன்னு சொல்றாரு. ரைட், சந்தோஷம். குரு என்ன பண்றார்? குரு 12 கூடியவர் 3ஆம் வீட்டில் மறைகிறார் மிதுனத்துல. அப்ப விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. திடீர் தொழில் வளர்ச்சிக்கான அம்சங்கள், திடீர் தொழில் வாய்ப்புகளுக்கான அம்சங்கள் கிடைக்கிறது. திடீர் தொழில் வாய்ப்பு, நான் சாதாரண லெவல்ல இருந்தேன்னா ஒரு பெரிய இடத்துக்கு போறதுக்கான ஓடுதளம் கிடைச்சிருச்சு. இனிமே இதுல நான் ஓடி போய் அதுல பெருசா பழச்சிப்பேன், எனக்கு அதுக்கான லூப் கிடைச்சிருச்சு, அதுக்கான லிங்க்ஸ் கிடைச்சிருச்சு, அதுக்கான கான்டாக்ட்ஸ் கிடைச்சிருச்சு போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். 12 கூடியவர் 3இல் மறைகிறான். 3ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன தருகிறார்னா, 3இலிருந்து உங்களுக்கு 5ஆம் பார்வையாக, 3இலிருந்து 5ஆம் பார்வையாக என்ன தருகிறார்? 3 4 5 6 7 பார்க்கிறார். 7ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தை மனைவியோடு இருக்கிற பிரச்சனைகள்லாம் சரியாகும். ஃபாரின் போறதுக்கான அமைப்புகள் எல்லாம் உண்டாகும்னு சொல்லியிருந்தேன் இந்த குரு பயிற்சியினால. அப்புறம் 7ல இருந்து 9ஆம் இடத்தை திரும்பவும் அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார் அதே குரு பகவான். அப்ப அதிர்ஷ்டத்தை பார்க்கும்போது மீண்டும் சொல்றேன், சினிமா படம் எடுக்கிறவங்க, அந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பி வியாபாரம் பண்றவங்க, இப்போ தங்கம் வெள்ளி கடைகள்லாம் வச்சிருக்கிறவங்க, அதே மாதிரி வெப் சீரிஸ் மாதிரி பண்றவங்க, அதாவது அதிர்ஷ்டத்தை நம்பி பண்ற எல்லாரும் மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். 11ல ராகு கேது இருக்கிறார். அதை பார்க்கும்போது குரு சண்டால யோகம் என்பது உண்டாகிறது. மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய லாபம் என்பது கிடைக்கப் போகிறது. ஆக குரு பகவானால் குடும்பம் சரியா போச்சு, அதிர்ஷ்டம் நல்லா இருக்கு, அதே மாதிரி லாபம் நல்லா இருக்கு. So clear. So குரு பகவான் உங்களுக்கு நல்லதுதான் செய்ய போறார். அடுத்ததாக ராகு பகவான். ராகு 11ஆம் வீட்டிற்கு வருகிறார். 11ஆம் வீடு. 11ஆம் வீடு என்பது உங்களுடைய மாமனார் வீடு, மாமியார் வீடு. 11ஆம் இடம் என்பது உங்கள் நண்பர்களுடைய இடம், லாபஸ்தானம். இந்த இடத்துக்கு ராகு பகவான் வரும்பொழுது லாபங்களை அதிகரிக்கிறார், லாபங்கள் அதிகரிக்கிறார். அதே நேரத்தில் 11ஆம் இடம் என்பது நண்பர்களுடைய இடம் என்பதால் நான் புதிய நல்ல நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துறார். விஐபி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் அந்த 11ஆம் வீட்டு ராகுவால் ஏற்படுகிறது. இந்த 11ஆம் வீட்டில் ராகு மாதிரி 6ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். கேது 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் போன்றவை எல்லாம் நிவர்த்தி ஆகிறது. இது எல்லாத்தையும் சரி பண்ணி தரார் இந்த கேது பகவான். ஆக இந்த ராகு கேதுவாலையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் என்பது கிடையாது. சத்துருக்கள் எல்லாம் சரி பண்றார். ஆக நீங்க பயப்பட வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், சனி 12ல வந்த ஒரு பாயிண்ட். மீதி குரு எல்லாம் ஓகே டிக் மார்க், ராகு எல்லாம் டிக் மார்க், மீதி எல்லாமே டிக் மார்க் தான். சனி 12ல் வந்த ஒரு பிரச்சனை பத்தி மட்டும் கவலைப்படுங்க. ஆக சனிக்கு நான் என்ன பண்ணணும், இப்ப நான் என்ன செய்யணும்? பொழிச்சலூர் போகணும், அல்லது இதுக்கு போகணும், திருநள்ளாறு போகணும். அங்க போய் நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணணும். பிராம் பிரீம் பிரௌம் சக மந்தாய ஸ்வாஹா என்ன மந்திரத்தை சொல்லணும். காகத்வஜாதி வித்மஹே கக்தஹஸ்தாய தீமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்கிற சனீஸ்வர மந்திரத்தை சொல்லியும் நீங்கள் வழிபடலாம். அது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கும் மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா போன்ற விஷயங்கள் எல்லாம், இந்த மாதிரியான மந்திரங்கள்லாம் நீங்க சொல்லி நீங்க சனி பகவானுடைய பூர்ண அருளை நீங்கள் பெறலாம். இது எல்லாத்தையும் தான் நீங்க பண்ணணும். எள்ளு சாதம், எள்ளு உருண்டை போன்றவற்றை தானம் பண்ணலாம். எள்ளுனால எள்ளு எல்லாருக்கும் எள்ளு கொடுக்கறது, எள்ளு சாதத்தை கொடுக்கறதுனா அன்னதானம் பண்றது மூலமா நல்ல பெரிய பாக்கியங்கள் கிடைக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, அதே மாதிரி கால் உடைந்த கையுடைந்த இந்த இதெல்லாம் இருக்கும், அனிமல்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றது. கை உடைஞ்சன்னா மங்கீஸை சொல்றேன். ஸோ அது மாதிரி ஏதோ ஒரு மிருகங்கள் அவர்களுக்கு கால் கை எல்லாம் உடைந்திருந்தால் அவர்களுக்கு உதவி செய்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஸோ ஆக இதெல்லாம் தான் உங்களுக்கான விஷயம். என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தொழிலும் அதிர்ஷ்டத்தை சார்ந்த வளர்ச்சியும் சத்ரு சம்ஹாரமும் எல்லாம் ஏற்பட்டாலும் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஜாமீன் கையெழுத்தும் அதே மாதிரி நம்பிக்கையின் அடிப்படையில் நீங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட் இல்லாத பணமும். யாருக்காவது டாக்குமெண்ட் இல்லாமல் பணம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. ஸோ நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது இந்த சனி பகவான்கிட்ட மட்டும்தான். சனிக்கு பிடிக்காத வேலைகள் எதுவும் செய்யாதீங்க. சனிக்கு பிடிக்காத ஒரு பொய் சொன்னால் கூட சனிக்கு பிடிக்காது. பொய் சொல்லுதலோ அல்லது சனி பகவானுக்கு பிடிக்காத மாதிரி எதை நடந்துக்கிட்டாலும் அது உங்களுக்கு அன்சக்சஸ்ஃபுல்லாக மாறிடும். ஸோ மேஷராசிக்காரர்கள் you need to be most most concentrate on your words. ஒரு சிங்கம் இருந்ததாம். அந்த சிங்கம் என்ன செய்கிறது, ஒரு காட்டில் தண்ணி குடிக்க போச்சு. தண்ணி குடிக்க போன சிங்கம் வந்து தன்னுடைய நிழலை பார்த்து அது கூட ஃபைட் பண்ணிட்டு இந்த தண்ணியில், இந்த கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் சின்ன வயசுல. அது மாதிரியான நிழல் மாதிரியான அருவங்கள் உங்களோடு ஏற்படும். நீங்களே தேவையில்லாத ஃபியர்ஸ், அன்னெசரி ஃபியர்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, invisible fears are more than the real ஃபியர்ம்பாங்க. அந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் ஈடுபடாமல் தவிர்த்தாலே தேவையான பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு சென்றுவிடும். ஆக நீங்கள் 12ஆம் வீட்டில் நீங்கள் ரொம்ப கான்சன்ட்ரேட், தூக்கம், டிப்ரெஷன் போன்ற எல்லாமே இந்த 12ஆம் வீடு தான். ரெண்டு most most concentrate on your sleep and your wellness. So கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுடைய உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்திற்கு நாங்கள் என்ன செய்யணும், எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணோம், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.